Hi friends, welcome to Mr. Thozha Channel. 23/4/24 SS 412 draw number. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா LG சேனலில் கெஸ்ஸிங் தரேன்னு சொன்னேன். கெஸ்ஸிங் எடுக்கலை, ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் எந்த நம்பர் வரும்னு கன்ஃபார்ம் தெரியாது. ஏ போர்டு, ஏ போர்டில் வந்தால் 6 8 3 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 3 எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு 5 8 3, இதில் 3 நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. சி போர்டு 0 1 2 6. சி போர்டில் 0 சொல்லலாம், 1. ஆல் போர்டு 3 8 0 1. இதுக்குள்ளே 2 நம்பர் இருக்குது. ஆல் போர்டில் 2 நம்பர் வின்னிங் நம்பர் இருக்குது. இதில் நான் உங்களுக்கு டோட்டல் ஷீட் எடுத்து தரேன். ஏபி பிசி ஏசி 30 31 38 03 13 83 80 81 88 08 18 33. ஏபிபிசிஏசி 10 செட்டு ப்ளே பண்ணால் கூட சில பேருக்கு இதில் எந்த நம்பர் வரும், சி போர்டில் 0 வரும். நீங்கள் சி போர்டில் 0 வச்சா கூட பி போர்டில் 8, ஏ போர்டில் 8, ஏசி இந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணால் கூட ஒரு அருமையான வின்னிங் வரும். ஏசி ஏசி 03 30 80 08. இதை 2 நம்பர் ப்ளே பண்ணாலே போதும், காசு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ABC 330, 31, 32, 36, 50, 51, 52, 56, 80, 1, 6. D board 8 1 7, 4 digit. Times number post பாருங்கள். ஸ்ட்ராங் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கெட்சில் எழுதுகிற வீடியோ நான் சொல்லிடுவேன், போஸ்ட்டில் சொல்ல முடியாது. ஸ்ட்ராங் நம்பர் இதில் எழுதுகிறேன்.